வாழ்க்கையில் நாம் மிகவும் எதிர்பார்த்த ஒரு விஷயம் தள்ளி போகும்போதோ அல்லது தடுக்கப்படும் போதோ, ஏன் இயேசு எனக்கட்டும் இப்படி செய்கிறார், என் ஜெபங்கள் அவருக்கு கேட்கவில்லையா என்ற வலி மிகுந்த கேள்வி நம் எல்லோர் மனதிலும் எழுவது இயற்கை. ஆனால் விவிலியத்தின் ஆழமான உண்மைகளை கவனித்தால், இயேசு ஒரு ஆசீர்வாதத்தை தடுத்து வைத்திருக்கிறார் என்றால் அவர் எதையோ பறிக்கிறார் என்று அர்த்தமல்ல. மாறாக உங்களை ஒரு பெரிய ஆபத்திலிருந்து தற்காத்து இன்னும் மேன்மையான ஒன்றை உங்களுக்காகச் செதுக்கிக் கொண்டிருக்கிறார் என்றுதான் அர்த்தம். ஒரு சிற்பி ஒரு கல்லிலிருந்து தேவையற்ற பகுதிகளை செதுக்கித் தள்ளும்போது அந்த கல்லுக்கு வலிக்கும். ஆனால் அந்த செதுக்குதல் முடிந்தபின் தான் அது ஒரு அழகான சிலையாக மாறும். அதுபோலவே உங்கள் வாழ்க்கையில சில கதவுகள் அடைக்கப்படுவது நீங்கள் தவறான பாதையில் சென்றுவிடக் கூடாது என்பதற்காகவும், சரியான நேரத்தில் சரியான ஆசீர்வாதம் உங்களை வந்து சேர வேண்டும் என்பதற்காகவுமே ஆகும். இயேசு உங்கள் ஆசீர்வாதத்தை தாமதப்படுத்துவதற்கு பின்னால் இருக்கும் மிக முக்கியமான ரகசியம் தெய்வீக கால நேரம், டிவைன் டைமிங் ஆகும். நமக்கு ஒரு பொருள் இன்று தேவை என்று தோன்றும். ஆனால் அந்த பொருளை சரியாக பயன்படுத்தும் முதிர்ச்சியும் தகுதியும் நமக்கு இருக்கிறதா என்பது அவருக்கு மட்டுமே தெரியும். ஒரு சிறிய குழந்தைக்கு கத்தி விளையாட பிடிக்கும் என்பதால் தந்தை அந்த கத்தியை கொடுத்து விட மாட்டார். அது அந்த குழந்தைக்கு ஆபத்து என்று அவருக்கு தெரியும். அதே போலத்தான் நீங்கள் கேட்கும் ஆசீர்வாதம் ஒருவேளை இப்போது கிடைத்தால் அது உங்களை இறைவனிடமிருந்து பிரித்து விடலாம் அல்லது உங்கள் எதிர்காலத்திற்கு சுமையாக மாறலாம். அதனால்தான் கனி கனிந்த பின்பே மரத்திலிருந்து விழுவது போல உங்கள் விசுவாசமும் மனப்பக்குவமும் முதிர்ச்சியடையும் வரை அவர் உங்களை காத்திருக்கச் செய்கிறார். மேலும் இந்த போராட்டமான காத்திருப்பு காலம் என்பது வீணான ஒன்றல்ல. இது உங்கள் குணநலன்களை உருவாக்கும் காலம். விவிலியத்தில் யோசேப்பு, மோசே, தாவீது போன்றோர் பெரிய ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு முன்னால் பல ஆண்டுகள் காத்திருக்கவும் சோதனைகளை சந்திக்கவும் நேரிட்டது. அந்த தாமதமே அவர்களை பின்னாளில் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு தலைவர்களாக மாற்றியது. இயேசு உங்கள் ஆசீர்வாதத்தை தடுத்து வைத்திருப்பது போல தெரிந்தால் அவர் திரைமறைவில் உங்களுக்காக ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை தயார் செய்து கொண்டிருக்கிறார் என்று நம்புங்கள். அவர் இல்லை என்று சொன்னால் அதைவிடச் சிறந்த ஒன்றை ஆம் என்று சொல்லப் போகிறார் என்று அர்த்தம். எனவே சோர்ந்து போகாமல் உங்கள் நம்பிக்கையை அவர் மீது வையுங்கள். அவர் குறித்த காலத்தில் உங்களை உயர்த்துவார். வேதாகமத்தில் இயேசு நமக்கு தரும் மிகப்பெரிய ஆறுதல் என்னவென்றால், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எபிரேயர் 13:5 என்பதுதான். உங்கள் ஆசீர்வாதம் தடைப்பட்டிருக்கும் போது நீங்கள் தனிமையில் இருப்பதாக உணரலாம். ஆனால் உண்மை என்னவென்றால், அந்த தடையின் நடுவே அவர் உங்களை இன்னும் நெருக்கமாக பிடித்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் எதிர்பார்க்கும் நல்வாழ்வை உங்களுக்கு அளிக்கும்படி நான் உங்களை குறித்துக் கொண்டிருக்கும் திட்டங்களை அறிவேன். அவை தீமைக்கான திட்டங்கள் அல்ல, வாழ்வளிக்கும் திட்டங்களே என ஆண்டவர் கூறுகிறார். எரேமியா 29:11.
இந்த வசனத்தின்படி இயேசு உங்கள் ஆசீர்வாதத்தை தடுத்து வைத்திருப்பது உங்களை தண்டிக்க அல்ல, மாறாக உங்களுக்கு ஒரு எதிர்காலத்தையும் நம்பிக்கையையும் தருவதற்காகத்தான். மனிதர்களாகிய நாம் இன்றைய லாபத்தை மட்டும் பார்க்கிறோம். ஆனால் அவர் நம் வாழ்வின் இறுதி வரை இருக்கும் லாபத்தை பார்க்கிறார். ஆண்டவருக்காக காத்திருக்கிறவர்களோ புதிய பெலனடைவார்கள். அவர்கள் கழுகுகளைப் போல சிறகுகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். ஏசாயா 40:31. நீங்கள் இப்போது காத்திருக்கும் இந்த தருணம் உங்களை பலவீனப்படுத்தாது. ஒரு கழுகு புயல் வரும்போது தன் சிறகுகளை விரித்து உயரப் பறப்பது போல, இந்த தடைகளை தாண்டி நீங்கள் உயரே பறக்கத் தேவையான மன வலிமையை இயேசு உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறார். அவரிடம் அன்பு கூறுகிறவர்களுக்கும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களுக்கும் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். ரோமர் 8:28. சில நேரங்களில் ஒரு ஆசீர்வாதம் தடைப்படுவது கூட ஒரு ஆசீர்வாதம்தான். ஏனெனில் அந்த தடையின் மூலமாக ஏதோ ஒரு பெரிய ஆபத்து உங்களை விட்டு நீங்குகிறது. இறுதியில் திரும்பி பார்க்கும்போது, அன்று அந்த விஷயம் நடக்காமல் போனது எவ்வளவு நல்லது என்று நீங்களே சொல்வீர்கள். இயேசு உங்களிடம் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்றுதான், முழுமையான சரணாகதி. ஆண்டவரே, எனக்கு இது எப்போது கிடைக்க வேண்டும் என்பது உமக்குத் தெரியும். உம்முடைய சித்தத்தின்படி எனக்கு செய்யும் என்று நீங்கள் சொல்லும்போது உங்கள் பாரம் குறையும். உங்கள் ஆசீர்வாதம் தடுத்து வைக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் அது ஒருபோதும் ரத்து செய்யப்படவில்லை. கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னவர் சரியானதை சரியான நேரத்தில் நிச்சயமாக தருவார். இயேசு உங்கள் ஆசீர்வாதத்தை தடுத்து வைத்திருப்பது உங்களை ஏமாற்ற அல்ல, மாறாக சரியான நேரத்தில் உங்களை ஆச்சரியப்படுத்தவே. அவர் தாமதிப்பார், ஆனால் ஒருபோதும் கைவிட மாட்டார்.